அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தை வயதுக்கு ஏற்ப உயர்த்த வேண்டும் என்று நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரையின்படி 65 வயதில் 5%, 70 வயதில் 10%, 75 வயதில் 15%, 80 வயதில் 20% என்ற வகையில் ஓய்வூதியத்தை உயர்த்த பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் இந்த பரிந்துரை இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. தற்போதைய விதியின்படி 80 வயது முடிந்தவுடன் ஓய்வூதியதாரர்களின் அடிப்படை ஊதியம் 20% அதிகரிக்கப்படுகிறது. இந்த விதியை மாற்றுவதற்கான கோரிக்கை உள்ளது. இந்திய ஓய்வூதியர் சங்கம் 65 வயதிலிருந்து இந்த சலுகையை வழங்க மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்து வருகிறது. இதை நடைமுறைப்படுத்தினால் ஓய்வூதியதாரர்களுக்கு இது மிகப்பெரிய பரிசாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இளைஞர்கள் முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம் உள்ளிட்ட 10 அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டு இருப்பதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மூத்த குடிமக்களுக்கான வட்டி மீதான வரி விலக்கு வரம்பு ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக ரூபாய் 50,000 இருந்த நிலையில் தற்போது 1 லட்சமாக இரட்டிப்பாகி பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் வாடகைக்கான டிடிஎஸ் ரூபாய் 6 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்தம் ரூபாய் 2,40,000 6 லட்சமாக உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் மூத்த குடிமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. நன்றி, வணக்கம்.